தமிழர்களின் அடையாளமே விருந்தோம்பல் தான். அந்த விருந்தோம்பல் பற்றி, காக்கை கரைதல் பற்றியும், காக்கை பாடினியார் பாடலை பற்றியும், சங்க இலக்கியத்தில் விருந்தினர் வருகை பற்றியும் நாம் இனி இக்காணொலியில் காண்போம். வாழ்க தமிழருடைய விருந்தோம்பல்.
காக்கை வந்தா விருந்தாடி வரும்னு சொல்றோம்ல, அது எங்கேருந்து வந்துச்சு?
ஆமா. எங்க?
சங்க இலக்கியத்துல சொல்றாங்க.
என்ன சொல்ற?
அந்த காலத்துல இருந்துச்சா, சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்துச்சான்.
ம்.
உலகத்துல ரெண்டு இனம்தான் பழமையானது நாகரிகம், சிந்து சமவெளி, மெசபடோமியா.
ஓஹோ. ஆமா.
அங்க ஒரு சின்ன இருக்கு.
ம்.
என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
ஒரு கப்பல், கப்பல் முனையில ஒரு காக்கை பறந்து போற மாதிரி.
ஓஹோ.
அந்த காலத்துல நடுக்கடல்ல பயணம் பண்ண மாட்டான், கரையை ஒட்டி தான் பயணம் பண்ணுவான்.
ஓஹோ. சரி.
அப்ப போக்குவரத்து நடக்கையில அந்த கப்பல் மாலுமி என்ன பண்ணுவானா, காக்கையில வச்சிருப்பானா எங்க கூண்டுக்குள்ள, கப்பலுக்குள்ள.
ம். ஏன் ஏன்? சரி.
உள்ள நடுக்கடலுக்கு திசை மாறி போயிட்டா என்ன பண்ணுவானா, ஒரு காக்கையை திறந்து விடுவானா.
ம். என்ன செய்யுமா? திறந்து விட்டோம்னா
உடனே அது கரையை நோக்கி பறக்கும். இது வந்து கரையை நோக்கி பறந்தோன்னா உடனே கப்பலை திருப்பிடுவானா திருப்பிடுவானா.
கரையை நோக்கி திருப்பிடுவேன். ஓஹோ.
இப்ப தமிழ்நாட்டுல கரை ஓரத்துல அந்த காலத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடற்கரையில போற ஒரு பொண்ணு காக்கா வர்றதை பார்த்துச்சு.
ம். முன்னாடி ம். சரி.
கடலுக்குள்ள இருந்து நடுக்கடல்ல இருந்து காக்கா வந்தோடனே அந்த பொண்ணு சொன்னுச்சு, நம்ம ஊருக்கு விருந்தினாடி வர்றாங்க.
ஓஹோ. என்ன சொன்னுச்சு?
காக்கா வந்தோடனே கடலுக்குள்ள இருந்து விருந்தினர் வர்றாங்கன்னு.
விருந்தினர் வர்றார்கள்.
இதை சங்க இலக்கிய பாட பாட்டுல அந்த பொண்ணு எழுதி வச்சிருக்கு.
ஓஹோ. ம்.
அந்த பொண்ணு பேர் தெரியாதனால இன்னைக்கு சங்க இலக்கிய புக்கை எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க புக்கு பாடல்களை.
ம். ஓஹோ. என்ன இது? ஏன்?
அந்த அந்த எழுதின பெண்ணுக்கு பேரு காக்கை பாடினியார்னு பேரு.
ம். ஆஹா.
சங்க இலக்கியத்துல மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கு.
சங்க இலக்கியத்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
இப்பவும் ஒரு சொல் ஒரு வரலாற்றை கடத்தி கொண்டே வந்துகிட்டு இருக்கு. காக்கா வந்து கத்தான் விருந்தாடி வர்றாங்கன்னு.
ஆஹா.
இப்ப வரமாட்டான், அது அந்த கால வரலாறு.